அந்த கொடி பாரு அங்கே.
போ, அப்படியே கத்த கத்தையா கூட போட்டு வந்துருங்க. ஆ, கவுரு இருக்குது தானே.
நம்ம நாட்டுக்கு மட்டும்தான்ப்பா ஒன்றும் இல்லை. பட்டிக்காடெல்லாம் கொடுக்குறாங்க பணம். நம்ம ஏரியாவுக்கு மட்டும்தான் ஏரி வேலை இல்லை இல்லை வெட்டலாம். இந்த செல்டு கட்டையெல்லாம் ஓட்ட கட்டை பாவம்.
இப்போ வந்து வீடு வந்து 50 லட்சம்னா அங்கே வந்து 2 லட்சம் தானா? ஆ, இன்னும் 2 லட்சம் இருக்கிற இடத்துக்கு போ, பணம் கிடைக்கும். ஆமாம், ஏன் வேலை போடுவான்? ஆ, நம்ம இங்கே வந்தால் காடெல்லாம் இங்கே விலை அதிகம் அங்கே.
நேற்று கிழங்கு குச்சி பிடுங்கியிருந்தோம். பிடுங்கின கிழங்கு எல்லாமே பக்கத்தில் இருக்கக்கூடிய சோக்கோ ஃபேக்ட்ரி காட்டை ஒட்டியே இருக்குது. அங்கே எடை போட்டு அனுப்பியாச்சு. இன்றைக்கி விதை குச்சி எல்லாத்தையும் சேகரிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி பரவலாக கிடக்கக்கூடிய குச்சி எல்லாமே எடுத்து இந்த மாதிரி அடுக்கி வைப்போம். அதை கட்டு கட்டி வயலோட ஒரு ஓரத்தில் கொண்டு போய் வச்சிடுறது.
வந்துட்டு தான் இருக்காங்களா?
ஆமாம், சோறு கொடுக்கும்போது காலையிலேருந்து பட்டினி ஆயா.
அந்த பொம்பளை பொண்ணு தானே அந்த இது
ஓட்டு.
கடை போடுறேன்.
ஆ, நீ நேற்று இங்கேருந்து.
சீட்டை படுத்துறேன்.
ஆமாம், பட்டினி. ஆமாம், அப்புறம் என்ன செய்ய?
என்ன செய்ய?
அவளுக்கு சோத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு படுத்துருக்கேன் பத்திரமா.
பசியாக இருக்குதாயா, பசியாக இருக்குதாயா?
ஆ, செவனேன்னு. ஆ.
ஏய், பசியாக இருந்தால் நடக்க முடிஞ்சா போய் அங்கே வள்ளலாரில் சோறு போடுறாங்க, தின்னுபிட்டு சோறு வாங்கிட்டு வர வேண்டியதானே?
போ, சோறு ரெண்டு பேர்த்துக்கும் தின்னுபிட்டு வாங்கிட்டு வரானம்மா.
ம்.
அப்புறம் அவன் எவ்வளோ சோறு.